மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். பாருங்கள், ஆதியாகமத்தின் புஸ்தகம் நாற்பதாம் அதிகாரம் பதிமூன்றாவது வார்த்தையிலே கர்த்தர் நமக்கு ஒரு நல்ல ஒரு வார்த்தையை கொடுக்கிறார். என்ன வார்த்தை தெரியுமா? ஆமென். கர்த்தர் திரும்பவும் உன்னை உயர்த்தி உன் தலையை ஆண்டவர் நல்ல ஒரு ஸ்தானத்திலே கொண்டு வைப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். என்ன செய்கிறார்? உன்னை மறுபடியும் உன் நிலையில் நிறுத்துவார். நீ உன் தலையை கர்த்தர் உயர்த்துவார். உன் தலையை உயர்த்தி உன்னை மறுபடியும் கர்த்தர் உயர்த்துவேன் என்று சொல்லுகிறார். உங்க தலையை நிறைய நேரத்துல நீங்க எங்கெல்லாம் தலை குனிஞ்சிங்கன்னு எனக்கு தெரியாது. நீங்க எங்கெல்லாம் தலை குனிஞ்சிங்களோ அங்கே கர்த்தர் உங்க தலையை உயர்த்துவார். உங்க நிலையை கர்த்தர் மீண்டும் நிலைநிறுத்துவார். தலை குனிஞ்ச இடத்துல உங்க தலையை கர்த்தர் நிமிர செய்து மீண்டும் நீங்கள் இருந்த ஸ்தானத்தை காட்டிலும் ஒரு மேன்மையான ஸ்தானத்திலே கர்த்தர் உங்களை கொண்டு போய் நிலை நிறுத்துவார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஆதியாகமத்தின் புஸ்தகம் நாற்பதாம் அதிகாரம் பதிமூன்றாவது வார்த்தையிலே பாருங்கள், பானபாத்திரனை பார்த்து கர்த்தர் கொடுத்த தரிசனத்தை யோசேப்பு விளக்குகிறார். உன் தலையை ஒரு நேரத்துல ராஜா உயர்த்துவார். நீ எந்த நிலையில் இருந்தாயோ அந்த நிலையிலே கர்த்தர் உன்னை நிலை நிறுத்துவார், உன் நிலையை உயர்த்துவார் என்று சொல்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்க நிலை எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது, என்ன சூழ்நிலை இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா ஒன்று எனக்கு தெரியும், கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்துவார். உங்கள் தலையை உயர்த்தின மாத்திரமல்ல, நீங்கள் எந்த நிலையில் இருந்தீர்களோ அதே நிலைக்கு நல்ல பேர் புகழோடு இருந்தீங்களா, செல்வ செழிப்பா இருந்தீங்களா, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சா குடும்பத்துல, உங்க பிள்ளைகள் சந்தோஷமா இருந்தாங்களா, அது எல்லாவற்றையும் கர்த்தர் உங்களுக்கு திரும்ப தருவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஒரு ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை உயர்த்தவும் தாழ்த்தவும் அவருடைய கரத்தினாலே ஆகும். வேதம் சொல்லுகிறது, எவரையும் மேன்மைப்படுத்தவும் எவரையும் பலப்படுத்தவும் அவருடைய கரத்தினாலே ஆகும். உங்க தலையை எங்கெல்லாம் தலை கவிழக்கூடிய சூழ்நிலைகள் வந்ததோ அந்த சூழ்நிலையை கர்த்தர் எடுத்து போட்டு உங்கள் தலையை உயர்த்துவார். உங்க ஸ்தானத்தை மற்றவர்கள் கெடுத்திருக்கலாம். நீ இந்த இடத்துல இருக்கக்கூடாது, இந்த நிலையில நீ இருக்கக்கூடாது, இந்த உயர்வுல நீ இருக்கக்கூடாதுன்னு சொல்லி உங்க ஸ்தானத்தை விட்டு இறக்கி விட்டுருக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, திரும்பவும் உன் ஸ்தானத்திலே நான் நிலை நிறுத்துவேன். எந்த பொசிஷன்ல இருந்தீங்களோ அதே பொசிஷன்ல, எந்த அன்பில் இருந்தீங்களோ அதே அன்புல, எந்த உயர்வுல இருந்தீங்களோ அதே உயர்வுல, எந்த மன மகிழ்ச்சியில இருந்தீங்களோ அதே மன மகிழ்ச்சியில, எந்த சுகத்துல இருந்தீங்களோ அதே சுகத்துல பரலோகத்தில் இருக்கிற தகப்பன் உங்களை மாற்றுவார். கர்த்தர் வார்த்தையை நீங்கள் விசுவாசிப்பீர்களானால் கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராக வருகிறது. ஆண்டவர் உங்க தலையை உயர்த்தி உங்களுடைய ஸ்தானத்திலே நிலை நிறுத்துவார், நிலை நிறுத்துவார். உங்களுக்கு நல்ல ஒரு ஹை பொசிஷனை தருவார். நல்ல இடத்திலே கர்த்தர் உங்களுடைய நிலையை, வேதம் சொல்லுகிறது பாருங்கள், நான் உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன் என்று. கர்த்தர் அதே போல உங்கள் ஸ்தானத்தை உயர்த்துவார். எந்த மனுஷனால உங்க ஸ்தானம் இறங்கிச்சு, ரொம்ப வேதனையோட இருக்கீங்களா? நான் நல்லா போயிட்டு இருந்துச்சு என் லைஃப், ஆனா இவங்க பேசி இவங்க எல்லாம் என் பேரெல்லாம் கெடுத்து என் நிலையை இறக்கி விட்டுட்டாங்கன்னு சொல்லி உங்க நிலை இறங்கி போய் ரொம்ப அழுது புலம்பிக்கிட்டு இருக்கீங்களா? கணவன் என்கிற நிலை உங்களை விட்டு இறங்கிருச்சா? மனைவிங்கிற நிலை இறங்கிருச்சா? ஐ மீன் பதவிங்கிற நிலை இறங்கிருச்சா? கர்த்தர் உங்களை மீண்டும் உங்கள் நிலையிலே நிலை நிறுத்துவேன் என்று சொல்லுகிறார். உங்க பொசிஷன்ல மீண்டும் கர்த்தர் நிலை நிறுத்துவேன் என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, எப்படி ஒரு பான பாத்திரம் காரியத்தை கர்த்தர் அப்படியே அரண்மனையிலே வாய்க்கை செய்தாரோ அதே போல ஆதியாகமம் நாற்பதாம் அதிகாரம் பதிமூன்றாவது வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை தலையை உயர்த்தி உங்கள் தலையை உயர்த்தி உங்கள் ஸ்தானத்திலே நிலைநிறுத்துவார். விசுவாசியுங்கள். இந்த நாளிலே கர்த்தர் உங்களை கொண்டு போகிற பாதை மிகவும் அற்புதமாகவும் மிகவும் ஆச்சரியமாக இருப்பதாக. God bless.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு double nine five two double seven six nine two six nine five double zero seven nine four nine four nine.